Welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது முடி கொட்டுற பிரச்சனையை நிறுத்தி முடியை நல்ல வேகமா அடர்த்தியா வளர வைக்கக்கூடிய ஒரு சிம்பிளான ஹோம் ரெமெடி. இந்த ரெமெடியை செய்ய நமக்கு தேவையானது வெங்காயம் மற்றும் இஞ்சி. நீங்க இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் இஞ்சியை தோல் சீவி துருவி வடிகட்டி ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு பெரிய வெங்காயத்தை துருவி வடிகட்டி ஜூஸ் எடுத்துக்கோங்க. இஞ்சி ஜூஸ் மற்றும் வெங்காய ஜூஸை ஒன்றா சேர்த்து கலக்கிக்கணும். இந்த மிக்ஸை ஒரு காட்டன் பால்ல எடுத்து உங்க ஸ்கால்ப் மற்றும் முடியில நல்லா அப்ளை பண்ணுங்க. ஒரு 10 நிமிஷம் மசாஜ் பண்ணுங்க. 1ல இருந்து 2 மணி நேரம் வரைக்கும் விட்டு ஷாம்பு இல்லைனா சீயக்காய் போட்டு தலைக்கு குளிச்சுக்கலாம். வெங்காயம் ரொம்ப நாத்தம் அடிக்கிற மாதிரி இருந்தா கொஞ்சமா ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மிக்ஸை வாரத்துல 3 இல்லைன்னா 4 நாள் செஞ்சீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமா உங்க முடி கொட்டுற பிரச்சனையை நிறுத்தி வேகமா அடர்த்தியான முடியை வளர வைக்க முடியும். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.